விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அண்ணன் தம்பி நம்மளுடைய உறவுகள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நல்ல எண்ணம் எப்பயுமே விருச்சிகத்துக்கு உண்டுங்க. அல்லது வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், மனசுக்குள்ளாரையே போட்டு புழுங்கிக்குவாங்க. ஏன்னா சந்திரன் வந்து இங்க நீச்சங்க. மன தைரியமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் குரு இப்ப பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்ப உங்களோட பன்னிரெண்டாம் பாவகத்தை பார்க்கிறார். அப்படிங்கும்போது திருமணம், ஆனா சுக்கிரனோட இடம் அது. திருமணம் ஆகாதவங்க திருமணத்துல பிரச்சனை ஒரு தடையை கொடுத்துருந்துச்சு, ஒரு நிச்சயம் வரை வந்துச்சுங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாம நின்று போச்சு அப்படின்னு ஒரு விரக்தி இருக்கும். இரண்டாம் இடத்துக்கு உரியவன் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். நல்லா கவனிக்கணும். ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். எவ்வளவு அப்ப நடுவுல நிக்கிறீங்க நீங்க. அப்ப இது எப்பேற்பட்ட தில்லு அப்படிங்கிற பார்க்கலாம். அனைவருக்கும் நமஸ்காரம். ஓம் பூச்சியாய ராகவேந்திராய சத்திய தர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருஷாய நமதாம் காமதேனுவே. ஸ்ரீ ராகவேந்திரருடைய பொற்பாதம் தொட்டு வணங்கி குரு வாழ்க, குருவே துணை. கேம் சேஞ்சர் சேனல் நேயர்கள் அனைவருக்குமே குரு உடைய துணையும் குருவுடைய அருளும் கிடைக்க பெறட்டும். ஏன்னா நம்ம பேசக்கூடிய தலைப்பு குரு பகவானுடைய பெயர்ச்சி. எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சுபகிரகத்துல குரு பகவான்னா ஒரு ஹாப்பிங்க. ஏன்னா குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியது, தனத்துக்காரகன், திருமண தடையை விளக்கக்கூடியவர், மேலும் அனைத்து சுபகாரியங்களும் நடத்தக்கூடியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா குரு பகவானே. அப்ப ஒன்பது கிரகத்திலையும் நமக்கு எந்த பாவகத்துல போய் குருவை அமர்ந்தாலும் அது சிறப்பான ஒரு அம்சத்தை கொடுக்கக்கூடிய விஷயம். ரிஷபத்தில் இருந்து காலதேவனுக்கு இரண்டாம் பாவகம், ரிஷபத்தில இருந்து மிதுன ராசிக்கு குரு பகவான் மிருகஷீடம் வழியாக பிரவேசிக்கிறார். குரு கொடுக்க கோடி நன்மைங்க. அதாவது வியாழன் நோக்கு அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட குரு பகவான் என்னென்ன ராசிக்கு என்னென்ன நல்ல பலன், என்னென்ன கஷ்டம் கொடுப்பார், அல்லது அவர் என்னென்ன விஷயத்தை தடை தாமதம் கொடுத்து அதுக்கப்புறம் நல்லது செய்வார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். குரு பெயர்ச்சி அப்படிங்கும்போது குரு பகவான் வந்து தனத்துக்காரகன் சொன்னோம். அதே போல கல்வியை தொடர்ந்தும் தொழிலை ப படிக்கிறதுக்கு, தொழில் கல்வியை எடுக்கிறதுக்கு, தொழில் சார்ந்த விஷயத்துக்கு, திருமணம் சார்ந்த விஷயத்துக்கு புத்திரக்காரர்னு சொல்லக்கூடியவரும் குருதாங்க. குரு விசேஷம் அப்படிங்கும் பொழுது அந்த குரு நல்ல இடத்துல இருந்தாதான் அவங்களுடைய வாழ்க்கை படிப்படியாக உயரும். பனிரெண்டு பாவகத்துல முதல் பாவகம் லக்னத்துல குரு இருந்தா அவங்க ஒரு விசேஷ அமைப்பு உண்டு. இது போல பாவகம் தொடர்ந்து நம்ம பார்க்கும்போது இன்னும் நல்ல சிறப்பம்சம். என்னதான் பாவகத்துல இருந்தாலும் குரு அமர்ந்த இடம் பால் அப்படின்னு சின்ன ஒரு மிஸ்டேக் இருக்கு. இதெல்லாம் வந்து நமக்கு வந்து மூல நூல்ல கொடுத்துருக்கக்கூடிய விஷயம். அப்ப ஜாதக பலன்லையும் நமக்கு அஸ்ட்ராலஜில சொல்லக்கூடிய அமைப்பிலையும் இந்த கோச்சார கிரகத்துடைய பயணத்தை வைத்து ஒவ்வொருத்தரும் எப்படியெல்லாம் இந்த வருஷம் மேன்மை அடைஞ்சுக்கலாம், என்னென்ன விஷயம் நம்ம தேடுறோம், அதுக்கெல்லாம் விடை கிடைக்குமா அப்படின்னா குரு சப்போர்ட் பண்ணா எது வேணாலும் கிடைக்கும், விருத்தி பண்ணி கொடுத்துட்டு போகார். அப்ப ஐந்து ஏழு ஒன்பது அப்படிங்கிறது சிறப்பான பார்வை குரு பகவானுக்கு. அதே ரெண்டும் பதினொன்னும் அரை பார்வை அப்படிம்பாங்க. மிதுனத்துக்கு உபயராசிக்கு வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி எந்தெந்த விதத்தில மேச முதல் மீனம் வரை என்னென்ன பலாபலன்கள், எந்த இட பாவகத்தை பார்க்கறார், அதனால உங்களுக்கு என்ன உபயோகம் அப்படிங்கிறத விட பரிகாரத்தோட நம்ம வரிசையா உங்களுடைய சேனல்ல வரக்கூடிய அனைத்து ராசிக்கும் பாருங்க. ஏன்னா ஒரு ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லா உறவுகளும் இருக்கும். அப்ப எல்லாரும் ஒவ்வொரு ராசியில இருப்பீங்க, லக்னத்துக்கும் இது பேசும். சோ ராசியை தான் நம்ம நகர்வு பொறுத்து இந்த கிரகத்துடைய நகர்வுகளை வைத்து நம்ம பலன் சொல்றோம். கோச்சார கிரகங்கள் அப்படிங்கிறது பெயர்ச்சி வந்து ஆண்டுதோறுமே பெயரக்கூடியதான் குரு பெயர்ச்சி. அப்ப இந்த குரு பெயர்ச்சி ஓராண்டு நமக்கு என்னென்ன பலன் கொடுக்கும், நம்ம என்ன பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத நம்ம நல்ல ஒரு பரிகாரத்துடன் சொல்றோம். மேச நேயர்ல இருந்து மீனம் வரை பார்த்துக்குங்க. உங்க உறவுகளுக்கும் நட்பு வட்டாரத்திற்கும் நீங்க ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய சந்தேகங்களையும் கேட்கலாம். சரிங்களா? மேற்கொண்டு உங்களுடைய ஜாதக கட்டத்துடைய முழு பலனையும் பார்த்துக்கணும். மற்ற கிரகங்கள் ஜனன ஜாதகத்துல எப்படி இருக்கு, அதே போல தசா புத்தி நம்ம குரு பயிற்சி சப்போர்ட் கொடுக்குதுங்கிறத நம்ம கேட்டுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சாதான் நூத்துக்கு நூறு பலாபலனை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். டிஸ்பிளேல என்னோட ஃபோன் நம்பர் வருது, நீங்க உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு பதிவிலும் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அண்ணன் தம்பி நம்மளுடைய உறவுகள்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நல்ல எண்ணம் எப்பயுமே விருச்சிகத்துக்கு உண்டுங்க. காலபுருஷனுக்கு எட்டாம் பாவம். சில விஷயத்த மறைச்சு வச்சுக்குவாங்க. சில உடம்பு தொந்தரவோ அல்லது வீட்டில் ஏதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், மனசுக்குள்ளாரையே போட்டு புழுங்கிக்குவாங்க. ஏன்னா சந்திரன் வந்து இங்க நீச்சங்க. மன தைரியமா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் குரு இப்ப பார்த்துக்கிட்டு இருந்தார். இப்ப உங்களோட பன்னிரெண்டாம் பாவகத்தை பார்க்கிறார். அப்படிங்கும்போது பன்னிரெண்டாம் பாவகத்தை பார்க்கறனால உங்களுக்கு நல்ல தெளிவான தூக்கம் இருக்கும், நல்ல உறக்கம் இருக்கும், தெளிவான சிந்தனைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. திருமணம், ஆனா சுக்கிரனோட இடம் அது. திருமணம் ஆகாதவங்க திருமணத்துல பிரச்சனை ஒரு தடையை கொடுத்துருந்துச்சு, ஒரு நிச்சயம் வரை வந்துச்சுங்க, அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாம நின்று போச்சு அப்படின்னு ஒரு விரக்தி இருக்கும். ஏன்னா விருச்சிக ராசி நேயர்களுக்கு எப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் சட்டுன்னு முடிவெடுக்கக்கூடிய குணமே இருக்காது. யாராவது ஒரு டிபெண்ட் பண்ணிக்குவாங்க, யார் பேச்சையா கேட்கணும். ஒரு தந்தை தாயோ அல்லது உறவுகள்ல வந்து அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அல்லது ஒய்ஃபு பேச்ச கேட்டுதான் நடப்பாங்க பாருங்களேன். ஆனா அந்த பிரச்சனைகள்ல இருந்து தீர்வாகிறவங்களுக்கு ஒருத்தவங்களை சப்போர்ட் இல்லாம அவங்க தீர்வே காணவே முடியாது. நான் வெளிநாடு போகலாமா வேண்டாமா, ஆறு மாசம் யோசிச்சேன், அதுக்கப்புறம் அண்ணன் சொன்னாரு நான் போனேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு ராசிக்காரர்களும் சில குணங்கள் உண்டுங்க. அப்படி இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு உரியவன் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். நல்லா கவனிக்கணும். ரெண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். எவ்வளவு அப்ப நடுவுல நிக்கிறீங்க நீங்க. அப்ப இது எப்பேற்பட்ட தில்லு அப்படிங்கிற பார்க்கலாம். அப்ப இரண்டுக்கும் ஐந்துக்குரிய குரு பகவான் உங்களுடைய பார்வை, அந்த வியாழன் நோக்கு அற்புதமான பார்வை. ஏன்னா எல்லாருமே இந்த அஞ்சாம் வீட்டை பார்க்கறது ஏழாம் வீட்டை பார்க்கறது மட்டும் சொல்லுவாங்க. ஆனா உங்களுடைய ராசிக்கு மட்டும் பாத்தீங்களா பார்க்கக்கூடிய இடம் அற்புதமான இடம். அப்ப என்னென்ன விஷயங்கள் மறைச்சு, நான் ஒரு இஎம்ஐ கட்டிட்டு இருந்தேங்க, நகை லோனு போயிட்டு இருந்துச்சு, என் ஒய்ஃபுக்கு தெரியாது, எங்க அம்மாவுக்கு தெரியாது, அப்படி மறைச்சு சில விஷயங்கள் வச்சிருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் சரியாக பணம் வரும், அந்த பணத்தை வச்சு மீட்டு நல்ல பேர் வாங்கிக்கிங்க. அதே போல ரெண்டாம் இடத்துக்கு பார்க்கக்கூடிய அமைப்பு, திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகும், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சட்டுன்னு கிடைக்கும், குடும்பத்துல ஒரு குதூகலம் நடக்கும், வீடு கிரகப்பிரவேசம் நடக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறது. அப்ப பார்வையினா நம்மளுடைய பிளேஸ்மெண்ட்டை பார்க்கணும். அதே போல உங்களோட இடத்த நாலாம் இடத்தையும் பார்க்கிறார் ஒன்பதாம் பார்வையாக. எதங்க? கும்பத்தை. அப்படி நாலாம் இடத்தையும் பார்க்கறது குடும்பத்துல ஒற்றுமை, கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்க ஒன்று சேரக்கூடிய அமைப்பு, வெளிநாட்டுல ரொம்ப வருஷமாக இருந்தாங்க அப்படிங்கிற கணவன் வந்து ஒரு வருஷம் உங்க கூட கூட இருக்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். மனைவிக்கும் கணவனுக்கும் நல்ல ஒற்றுமை, ஒரு பரஸ்பர எண்ண வளர்ச்சிகள் இனிமே போகக்கூடிய விஷயம், புதிய வரவு வரும், வீடு வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டங்கள் அருமையா இருக்குது. ஏன்னா ராகுவும் அங்க உட்கார்ந்துருக்கார் அப்படிங்கும்போது வெளிநாடு போகிறது, இந்த டூர் போகலாம், வெளியில ஒரு என் என்டர்டைன்மெண்ட்டா போகக்கூடிய விஷயமெல்லாம் விருச்சிக ராசி நேயர்களுக்கு சிறப்பா அமையும் அப்படிங்கிற மனச்சோர்வுல இருந்து ஒரு புத்துணர்ச்சியா இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பகவான் சப்போர்ட் பண்ண போறார். காத்துக்கிட்டு இருங்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப மே பதினஞ்சுக்கு மேல உங்களுக்கு சிறப்பான வளர்ச்சி, என்னென்ன விஷயங்கள் எடுக்கிறீங்களோ தொழில் சார்ந்து, திருமணம் சார்ந்து, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிறவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு சக்சஸை கொடுக்கக்கூடிய ஒரு தைரியம், தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக குரு உங்களுக்கு வாரி வழங்க போறார். அரசு அரசியல் துறையில இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நல்ல வெற்றி உண்டுங்க, ஒரு கௌரவம் உண்டு, புகழாரம் சூடக்கூடிய அமைப்பை உண்டு. ஏன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு பிஎம்மா இருக்கக்கூடிய அனுஷ நட்சத்திரத்துல பிறந்த மோடிஜியே எந்த அளவுக்கு வந்து சில விஷயங்களை வந்து தடுமாற்றம் ஆச்சு அவங்க கூட இருக்கிறவங்கனால. ஆனா இனிவரும் காலகட்டங்கள் நல்ல ஒரு அமைப்புல கொடுப்பாங்க அப்படிங்கிறத இன்னும் ஒரு நிறைய அயல் தேசம்லாம் போகக்கூடிய அமைப்பு, பரஸ்பர ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்துக்கெல்லாம் போடக்கூடிய அமைப்பு, புதிய வட்டார செய்திகள், நட்பு வட்டாரம்லாம் பெருகக்கூடிய அமைப்பு, நிறைய ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலர்லாம் உங்களுக்கு இனிமே சேரக்கூடிய அமைப்பு உண்டு. அதர்பாச பேசக்கூடியவங்கள நட்பாக அமைவாங்க, தெரிஞ்சுக்குங்க. வண்டி வாகனம் இது மாதிரி போகக்கூடிய அமைப்புல இருக்கிறவங்கள கொஞ்சம் கவனமா, டூ வீலரா இருந்தாலும் சரி ஃபோர் வீலரா இருந்தாலும் கவனமா வண்டி வாகனத்துல பயணிக்கணும்.
நிறைய தூரம் ஒரு வெளிநாடு போறோம் அப்படின்னா அதை நல்லா அனலைஸ் பண்ணி நம்ம போனா நமக்கு வருமானம் கிடைக்குமா, அதுக்காக நம்ம இவ்வளோ நாள் நேரமெல்லாம் விரயம் பண்றோமே அதுக்கான சக்சஸ் கிடைக்குமா, எந்த மாதிரி நீங்க தொழில் சார்ந்து எடுக்கிறீங்களோ அதுல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. புதிய இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத நீங்க துணிஞ்சு போடலாம். கண்டிப்பாக சக்சஸ் கொடுக்கக்கூடிய தனத்தை ரெண்டாம் இடத்தையே பார்க்கிறார். அதனால தனவரவு உங்களுக்கு உண்டு. நகை நட்டு ஆபரணங்கள் வாங்கக்கூடிய பொன் பொருள் சேரக்கூடிய காலகட்டங்கள், அதனால சூப்பரா பயன்படுத்திக்கிங்க அப்படிங்கிறத இந்த க நேரத்துல தெரிஞ்சுக்கலாம். ஸோ குரு பெயர்ச்சியுடைய அமைப்பு இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் ஒரு துறை சார்ந்து அப்படிங்கும்போது இசைத்துறை, கலைத்துறை, அதே போல நாட்டியத்துறை, நீங்க ஒரு சினி ஃபீல்டில் இருக்கலாம், கம்யூனிகேஷன்ல இருக்கலாம், மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே சிறப்பா இருக்கும். என்ன தேடுதல் இருக்குதோ அந்த தேடுதல்லாம் கிடைக்கும். அவங்க புதுசு புதுசா நீங்க தொழிலையும் மாற்றத்தையோ அல்லது தொழில இருந்து நீங்க புதுசா நீங்களே செய்யறேன் அப்படிங்கிற ஒரு காலகட்டமாகவும் இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு எல்லாத்துக்குமே குரு வாரி வழங்க போகிறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு பெயர்ச்சி ஒரு நன்மையே கொடுக்குதுங்க. இருந்தாலும் விவசாயத்துறையில இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும், ஷேர் மார்க்கெட்டிங்ல இருக்கிறவங்களுக்குலாம் சூப்பரா இருக்குங்க. ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் குரு பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பர் அப்படின்னே சொல்லலாம். சில விஷயங்கள் வந்து ஒரு தட்டு தடுமாற்றமே இருக்குமே ஒழிய அதுல கவனமா நம்ம கோச்சாரம் தானே, நம்ம ஜனன ஜாதக தசாபுத்திலாம் பார்த்துக்கிட்டு கரெக்டா மேட்ச் பண்ணிக்கிங்க. அடுத்த விஷயம், புதிய முயற்சிகள், புதிய தொழில் இனிமேதான் தொடங்குறோம் அப்படிங்கிற அவசியம் ஜாதகம் பார்த்துக்கணும். எடுக்கிற தொழிலை நீங்க விருத்தி பண்ணலாம். சப்போர்ட்டிவா இன்னொரு தொழிலை அடிஷ்னலா ஏற்படுத்திக்கலாம். இன்சென்டிவ், போனஸ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. இத்தனை இருந்தாலும் குரு வழிபட நின்ற ஸ்தலம் திருச்செந்தூர் முருகப்பெருமான நல்லா கெட்டியா புடிச்சுக்குங்க, வழிபாடு எடுங்க. உங்க ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கோ அல்லது நீங்க பிறந்த மாசத்துல வரக்கூடிய வியாழக்கிழமை அங்க போயிட்டு நாழிக்கிணறு கடல்ல குளிச்சுட்டு முருகனை போய் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை போய் நீங்க வழிபாடு எடுக்கணும். வியாழக்கிழமை தான் நீங்க போயிட்டு வரணும். இந்த வருஷம் போயிட்டு வந்துருங்க. அபிஷேகத்தை கூட சந்தனம், தேன், பன்னீர் வாங்கி கொடுத்துட்டு ஒரு ராஜ அலங்கார படம், நல்ல மஞ்சள் வஸ்திரத்துல ராஜ அலங்காரமாக இருக்கக்கூடிய ஒரு இருநூறு ரூபா முந்நூறு ரூபாய்க்கு நல்ல படம் வாங்கி வச்சு அங்கேயே வழிபாடு எடுத்து வீட்லயோ உங்களுடைய அலுவலகம் ஆபீஸ்ல வச்சு வழிபாடு எடுங்க. சிறப்பா முருகன் உங்களுக்கு நல்லருள் குருவாக இருந்து துணை புரிவார். விருச்சிகராசி நேயர்கள் எல்லாருக்குமே நல்ல நல்ல விஷயங்கள் காரியங்கள்லாம் நடத்தி கொடுப்பார் முருகன் அப்படிங்கிறத வாழ்த்தி வணங்கி அடுத்த பதிவில் சந்திப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.